இந்த டிடபிள்யூஎஸ் இயர்ஃபோனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா thousand seven ninety nine, thousand eight hundred ருபீஸ்க்கு இந்த டிடபிள்யூஎஸ் இயர்பட்ஸ் வந்து வருது. இது வந்து ஒன் ப்ளஸோட buds, OnePlus Nord Buds three R. இது எப்படி இருக்குன்னா இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அண்டர் டூ தௌசண்ட் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குது, வாங்கலாமா, இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, ஃபீச்சர்ஸ் என்ன இருக்குது, அது எல்லாம் பற்றி இந்த பதிவில் நான் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். OnePlus Nord Buds three R பற்றி பார்ப்போம். பாக்ஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு சார்ஜிங் கேபிள் கிடையாது. எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ் வந்திருக்காங்க ரெண்டு சைஸில். இப்போ அந்த பட்ஸை வந்து நம்ம வெளியே எடுக்கலாம். ஸோ இதான் வந்து OnePlus Nord Buds three R blue colour variant வந்து என்கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷில் பண்ணியிருக்காங்க. டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ வரக்கூடிய பட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், இல்லாட்டி பெபிள் ஷேப்பில் இருக்கும், ஒரு ஸ்மூத்தான கர்வ்டு வந்து பண்ணியிருப்பாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்டாங்கிளாக அந்த எட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி டேப்பர் பண்ணி இந்த மாதிரி ஒரு டிசைனில் வந்து இதை வந்து தந்திருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குது, சோப் மாதிரி இருக்குது இல்லையா? உள்ளே வந்து இந்த ரெண்டு பட்ஸ் வந்து தந்திருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு சார்ஜிங் போர்ட் வந்து தந்திருக்காங்க, யூஎஸ்பி டைப் சி போர்ட். ஒரு சின்ன ஒரு இண்டிகேட்டர் வந்து இங்கே கிடைக்குது. ஸோ ரெட்டானால் பேட்ரி கம்மி, க்ரீனாக இருந்தால் பேட்ரி இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு இண்டிகேட்டர். இந்த பட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷில் பண்ணியிருக்காங்க, லைட் வெயிட்டாக இருக்குது. பட்ஸோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ், கேஸோட வெயிட் வந்து thirty eight point six grams. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தேழு கிராம் கிட்ட இது வருது. ஸோ இந்த மாதிரி காதில் பொருந்தது, ஃபிட்டிங் நல்லா இருக்குது, பேசிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் நல்லா இருக்குது. இதில் வந்து ஏஎன்சி கிடையாது. ஸோ வந்து பேசிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இம்பார்ட்டன்ட், வெளியே உள்ள சத்தத்தை கம்மி பண்ணதுக்கு அதுக்கு வந்து நல்லா இருக்குது. பட் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்குறீங்க அந்த அளவுக்கு சொன்ன மாதிரி இல்லையே நினச்சிங்கன்னா இயர் டிப்ஸை மாற்றி போடுங்க. ஏன்னா ஒவ்வொரு காதுக்கும் வந்து இந்த இயர் டிப்ஸ் சைஸ் வந்து மாறும். ஸோ அந்த கரெக்ட் சைஸை போட்டிங்கன்னா நல்ல பேசிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து இந்த இயர்பட்ஸில் கிடைக்குது. ஸோ எவ்வளோ தான் ஷேக் பண்ணாலும் பாக்ஸ்லேருந்து வரல. ஸோ மேக்னெட்டிக் லேட்ச் நல்லா இருக்குது. இந்த ஒன் ப்ளஸ் ஃபோன் யூஸ் பண்ணிங்கன்னா டைரெக்டாக ஒன் ப்ளூடூத் செட்டிங்ஸ்லேருந்து இதோட ஃபீச்சர்ஸ் கண்ட்ரோல்ஸ்லாம் வந்து அக்சஸ் பண்ணலாம். மற்ற ஃபோன்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஏ மெலடி ஆப் இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இன்இயர் டிடெக்ஷன் கிடையாது. ஸோ காதுலேருந்து எடுத்தால் பாட்டு வந்து பாஸ் ஆகாது. இந்த விலைக்கு நான் எதிர்பார்க்கல, பட் அதுவும் நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ ப்ளே பாஸ் தராங்க, ட்ராக் சேஞ்ச் பண்ணிக்கலாம், வால்யூம் கண்ட்ரோல் பண்ணலாம். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஆடியோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் இன்ஸ்டண்ட்டாக நான் வந்து எடுத்த உடனே உங்களுக்கு கொஞ்சம் பேஸ் பிரியர்னா இதோட பேஸ் வந்து நல்லாயிருக்கு. ஒரு நல்ல பேஸ் ஃபார்வேர்டான ஒரு டிடபிள்யூஎஸ் இயர்ஃபோன். அதுக்காக வோக்கல்ஸ்லாம் வந்து அடிப்படுதுன்னு இல்லை, வோக்கல்ஸும் வந்து நல்லா தெளிவாக பண்ணியிருக்காங்க. ஓவரால் பேலன்சிங் நல்லா இருக்குது, பட் கொஞ்சம் பேஸ் ஃபார்வேர்டாக நல்லாவே வந்து டியூன் பண்ணியிருக்காங்க. பொதுவாக எல்லாருக்கும் பிடிக்கும்படியான ஒரு பேஸ் ஃபார்வேர்டில் நல்ல ஒரு டியூனிங் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. ஸோ ஆடியோ வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்ல ஒரு ஆடியோ டியூனிங் வந்து இதில் வந்து தந்திருக்காங்க, கிடைக்குது. ரெண்டு மைக்கு தராங்க. கால்ஸ் அட்டன் பண்ணேன், கால் குவாலிட்டி நல்லா இருக்குது. ஒருத்தரும் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படி வந்து சொல்லலை, கொஞ்சம் ஹேலோவாக இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஓவராலாக கேட்குது அவங்களுக்கு வந்து கேட்குறது தெளிவாக தான் கேட்க சொல்லியிருந்தாங்க. அவங்க பேசுகிறது எனக்கு வந்து தெளிவாக கேட்டது. ஸோ கால் குவாலிட்டியும் வந்து நல்லா தான் இருக்குது. ஏஎன்சி கிடையாது, நான் ஃபஸ்ட்டு நான் சொல்லிட்டேன். ஸோ பேட்டரி லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெல் ஹவர்ஸ் அவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க. பட் வந்து ஒரு நைன் டு டென் ஹவர்ஸ் கிடைக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் ஃபிஃப்டி டூ ஹவர்ஸ் வந்து கேஸில் மொத்தமாக கிடைக்குது. ஸோ நல்ல ஒரு பேட்டரி பேக்கப்பும் தராங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் கிடைக்குது. டென் மினிட்ஸ் சார்ஜ் பண்ணிங்கன்னா எயிட் ஹவர்ஸுக்கான ப்ளேபேக் டைமும் வந்து கிடைக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ பேட்டரியும் வந்து நல்ல ஒரு பேட்டரி பேக்கப் வந்து கிடைக்குது. ஸோ இதான் வந்து OnePlus Nord Buds three R thousand eight hundred ருபீஸ்க்கு ஒரு நல்ல ஒரு பட்ஸாக தான் இருக்குது. ஸோ பேஸ் ஃபார்வர்டாக பட் ஓவரால் பேலன்சிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மிட்ஸ் அண்ட் ட்ரிபிள்ஸ் வோக்கல்ஸ் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பட்ஸ் இந்த விலைக்கு. ஸோ நீங்கள் என்ன பட்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா கவுன்சிலுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறுவது லட்சுமராஜன். தமிழில் பேசு, Tech Tamizha பாரு. Keep supporting, keep motivating.